கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இரவு ஜெர்மன்ல நடந்த தீவிரவாத தாக்குதல் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு தீவிரவாத தாக்குதலா இல்ல வேறு விதமான ஒரு தாக்குதலா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முன்னால இது குறித்து பிரித்தானியாவுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த இந்த கொடூரமான ஒரு செயல் காரணமாக பலர் பாதிக்கப்பட்டிருப்பதும் மிக பிரதானமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த சம்பவத்தினுடைய வீடியோ ஆதாரம் என்ன, இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த கொலையாளி யார், இவர் ஜெர்மனிக்குள்ள எப்படி வந்தார் போன்ற முக்கியமான பல விஷயங்கள் ஊடகங்கள்ல அறிவிக்கப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக இந்த குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக சவுதி அரேபியாவும் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவினுடைய பார்வையில இது எப்படி இருக்கு அப்படின்றதும் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறியதன் பின்பு பிரித்தானியா சந்தித்த பின்னடைவுகள், இதனால் ஏற்பட்ட நஷ்டங்கள் குறித்த தரவுகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. டியாகோ கார்சியா அப்படின்ற தீவுல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற தமிழர்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் மேலதிகமான பல தகவல்கள், செய்திகள் இன்றைய வீடியோலையும் வர காத்திருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக பார்க்குறீங்க, இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்ல இந்த வீடியோஸ் வந்து ஃபார்வர்ட் பண்றீங்க, அதற்கும் மிக்க நன்றி. தொடர்ந்தும் உங்களுடைய நண்பர்களோட, உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உபயோகப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. ஜெர்மனியுடைய மேக்டபர்க் அப்படின்ற இடத்துல வருடா வருடம் நடக்கிற ஒரு கிறிஸ்மஸ் திருவிழா இடம் இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் திருவிழா, கிறிஸ்மஸ் மார்க்கெட் அப்படின்ற இடத்துல வெள்ளிக்கிழமை இரவு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருந்தது. வழமையாகவே இந்த துப்பாக்கியை வைத்து சுடுதல், இல்ல கொலை செய்தல், கத்தி குத்து, எப்படியான விஷயங்களை வந்து நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்ட விதமாக இந்த சம்பவத்தின் போது பப்ளிக் கூடியிருந்த ஒரு இடத்துல ஒரு கார் மூலமாக வந்து காரை ஏற்றி பலரை கொல்ல பார்த்திருக்கிறார் ஒருவர். இந்த சம்பவத்தின் போது ஐந்து பேர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்காங்க. அதுல சிறுவர்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இருநூறுக்கும் அதிகமானவர்கள் காயப்பட்டிருப்பதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவுல நூற்றுக்கணக்கானவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த சம்பவத்தை பத்தி பார்க்கும்போது இந்த சம்பவத்துல ஈடுபட்டவர் யார் அப்படின்னா ஐம்பது வயதான தாலிப் அல் அப்துல் மொஹசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைத்தியர் தான் இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டிருக்கார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனிக்கு இவர் குடிபெயர்ந்து வந்திருக்கார். இவருடைய சிட்டிசன்ஷிப் எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறிப்பிட்ட பிஸியான நாள், நிறைய பேர் ஒன்று கூடியிருந்த நேரம், கிறிஸ்துமஸ் திருவிழா நேரம் அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு நேரத்துல வாகனத்தை கொண்டு பல பேர் மேல மோதி இவர் கொல்ல பார்த்திருக்கிறார் அப்படின்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் மீது கொலை மற்றும் கொலை முயற்சி சம்பந்தமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் அங்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில பிரித்தானியாவினுடைய முன்னாள் பாதுகாப்பு துறையைச் சேர்ந்த ஒருவர் பிரித்தானியாவுக்கும் இதனால பாதிப்புகள் இருக்கும், இது ஒரு தீவிரவாத செயலாக இருக்கலாம், ஆனால் இது ஒரு தனிநபர் தீவிரவாத செயலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இந்த சம்பவத்தை பத்தி மேலும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குறிப்பிட்ட டாக்டர் இந்த நாட்டுக்கு வந்தபோது, ஜெர்மனியில இவர் குடியேறிய போது இவருடைய காரணங்கள் என்ன, இவர் ஒரு புகலிட கோரிக்கையாளராக தான் வந்திருக்காரு. புகலிட கோரிக்கையாளராக வரும்போது இவர் குறித்த காரணங்கள் என்ன அப்படின்ற விதமான விசாரணைகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுல மிக முக்கியமாக இவருடைய சோசியல் மீடியா அக்கவுண்ட்ஸ்ல ட்விட்டரை ஆராய்ந்த போது ஒரு திடுக்கிற ஒரு விஷயம் கிடைச்சது. என்ன அப்படின்னா, இவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒருவர் அப்படின்றத அவருடைய ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருந்தார். இஸ்லாத்துக்கு விரோதமான அவருடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். சவுதி அரேபியாவினுடைய அடக்குமுறைகள் பற்றி பேசியிருக்கிறார். இஸ்லாத்துக்கு எதிரான ஒருவராகத்தான் இவரை இவர் உலகத்துக்கு காட்டியிருக்கார் அப்படின்றது முதற்கட்ட விசாரணைகள் இருந்து தெரிய வந்தது. இதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இவர் ஜெர்மனியினுடைய அசைலம் கோருவதற்காக சவுதியில தனக்கு பாதுகாப்பில்லை அப்படின்றத காட்டுவதற்காக இப்படியான ஒரு வேஷம் போட்டிருக்கலாம். அதற்கு பிறகு இவர் ஒரு இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஜெர்மனியில் நிகழ்த்தி இருக்கலாம் அப்படின்ற விதமாக பலர் பலவிதமாக ஊடகங்கள்ல பேசிக் கொண்டிருக்காங்க. இருந்தாலும் முதற்கட்டமாக ஜெர்மனிய போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சம்பவத்தின் போது இது ஒரு தீவிரவாத சம்பவமாக இதுவரையில பதிவு செய்யப்படவில்லை, அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் சிக்கவில்லை, குறிப்பிட்ட வைத்தியருக்கும் தீவிரவாத குழுக்கள் அடிப்படைவாத குழுக்களுக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இதுவரையில கண்டறியப்படவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க பகிர்ந்து கொள்றாங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் ஜெர்மனியில இதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. அந்த சம்பவத்தை பொறுத்தவரையில அசைலம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் டியூனிஷியாவை சேர்ந்த ஒருவர் இதே போல ட்ரக் ஒன்றை ஏற்றி பாதசாரிகள் பன்னிரண்டு பேரை கொன்ற ஒரு சம்பவமும் பதிவாக இருந்தது. அதே போன்ற ஒரு சம்பவமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நாள்ல இந்த டாக்டரினுடைய நடவடிக்கைகள் என்ன, இவர் எந்த ஒரு நோக்கத்திற்காக இப்படி வந்தார் போன்ற பல கேள்விகள் இப்போது முன்வைக்கப்படுகிறது. உடனடியாக தீவிரமாக செயற்பட்ட போலீசார் இவரை கைது செய்திருக்காங்க. இதே போல கிறிஸ்துமஸ் மார்க்கெட்கள் ஐரோப்பாவின் பல நாடுகள்லையும் நடக்கும். இந்த கிறிஸ்துமஸ் மார்க்கெட் அப்படின்றது வந்து Christmas season, new year season நெருங்கும் போது மிக பிரபலமான ஒரு இடம், நிறைய மக்கள் ஒன்று கூறுற இடம். இந்த இடத்தை பொறுத்தவரையில வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள், இல்ல இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறவங்க, இருக்கிறவங்க, இப்படியாக கலாசாரங்கள், மதங்கள், மொழிகளை கடந்து ஒன்று கூறுற ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. இப்படியான ஒரு பொது இடங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதானது மிகப்பெரிய ஒரு கேள்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை நேரில் கண்ட பலரும் இது கொடுத்த தாக்கத்தை விவரிக்கும் போது மிகவும் கொடுமையான ஒரு விஷயமாக இதை பகிர்ந்து கொண்டதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது.
லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திய ஆய்வொன்றின் போது ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறியதால் பிரித்தானியாவுக்கு இதுவரையில் இருபத்தேழு பில்லியன் பவுண்ட் வரையில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விடயம் பகிரப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தை மறுபடியும் சீர் செய்வதற்கு ஐரோப்பிய யூனியனோடு மறுபடியும் பிரித்தானியா இணைந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் அப்படின்ற ஒரு கருத்தையும் இவங்க வெளியிடுறாங்க. கியர் ஸ்டார்மர் அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் புதிய உடன்படிக்கைகளை மேற்கொள்வதற்கும் புதிய வர்த்தக உடன்படிக்கைகளை கைச்சாத்திடுவதற்கும் தயாராக இருப்பதாக அண்மை காலங்களில் சொல்லப்பட்டது. யூரோப்பியன் யூனியனோட மிக முக்கியமான தீர்மானங்கள் எதிர்வரும் வருடங்கள்ல அறிவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் வெளியிடப்படுகிறது. பிரித்தானியா மறுபடியும் இ யுவுடன் இணையுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் தெளிவாக சொல்லப்படாவிட்டாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதையும் இதுவரையில எந்த ஊடகங்களும் மறுத்ததாக இல்லை. சட்டவிரோதமாக ஆட்கடத்தல்ல ஈடுபடுபவர்களை கண்காணிக்க புதிய வகை ட்ரோன்களை அறிமுகப்படுத்துகிறது பிரித்தானியா. மேகங்களுக்கு மேலாக பறந்து துல்லியமாக புகைப்படங்களை எடுத்து கோர்ட்ல அதை ஆதாரமாக காட்டக்கூடிய வகையிலான துல்லியமான புகைப்படங்களை எடுக்க வல்ல ட்ரோன்கள் இப்போது பயன்படுத்தப்படுகிறது. படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள்ள வந்து சேர்றவங்களை சரியாக ஆர்கனைஸ் பண்ணுவது யார், இவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுப்பது யார், இதனை லீட் செய்வது யார் போன்ற கேள்விகளுக்கான பதில்களுக்காக இப்படியான ஒரு நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இதன் காரணமாக இதனை ஒழுங்கமைக்கும் குழுக்களை கைது செய்ய முடியும். இது பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும் அப்படின்றது பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த ட்ரோன்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போவதில்லை. இருந்தாலும் இப்படியான சட்டவிரோத பயணங்களை ஒழுங்கமைக்கும் குழுக்களுக்கு எதிராக சட்டத்தை நிலைநிறுத்த இந்த கேமராக்கள் பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எழுபது மைல் வேகத்தில் காற்று வீசுவதால் ஹீத்ரூ விமான நிலையத்தின் பல நூற்றுக்கணக்கான விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதிக காற்று காரணமாக லேண்டிங் மற்றும் டேக் ஆஃபின் போது சிக்கல்கள் நிலவுவதால் இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் எதிர்வரும் வாரம் முழுவதும் அதிவேகமாக காற்று வீசலாம், யூகேனுடைய காலநிலையில ஒரு எதிர்பார்க்க முடியாத தன்மை நிலவலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. விமான பயணங்களை தயார் செய்து வைத்திருப்பவர்கள், பயணங்களுக்கு ஆயத்தமாக இருப்பவர்கள் உங்களுடைய காலநிலை அல்லது விமானங்கள் பற்றிய முன்கூட்டியே தெரிந்து கொண்டு உங்களுடைய பயணங்களை திட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்லியும் ஹீத்ரூ விமான நிலையம் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் டியாகோ கார்சியா அப்படின்ற தீவுல தடுத்து வைக்கப்பட்டிருந்த இலங்கை தமிழர்கள்ல பலர் பிரித்தானியாவுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீவில தங்கியிருந்த மக்கள் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்த காரணத்தினால இவர்களுக்கு மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த வழக்கை எடுத்துக்கொண்ட நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மக்களுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டிருக்க வேண்டும். சொந்த நாட்டுல பாதிப்பு இருக்கு அப்படின்றதுனாலதான் இவங்க வெளியே வந்திருக்காங்க. பிரித்தானியாவுக்கு வருவதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கமாக இருந்திருக்கிறது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல இவர்களுக்கான சரியான நீதி கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த நீதிபதி சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த மக்களுக்கு இதுவரையில ஆறு மாதங்களுக்கு பிரித்தானியாவில் இருந்து அவர்களுடைய வழக்குகளை விசாரிப்பதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்று வருஷங்களாகவே இவங்க நிறைய பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருந்தார்கள். அது பற்றி பல செய்திகள் வந்திருக்கு. நம்ம சேனல்லையும் நிறைய வீடியோக்கள் அதை பற்றி பேசியிருக்கோம். இந்த மக்களுக்கு ஒரு நலவு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியா இப்போது கரிசனை காட்டுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.